ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம கார்த்தியை மறைச்சி வச்ச இடத்துல ஒரு பர்ஸ் இருக்குது, அதில் ஒரு ஃபோட்டோ இருக்குது. அது நம்ம கதிரோட ஐடென்டி கார்டு தான். இது பார்த்து குருபரன் அதிகாரி வந்து புரிஞ்சுக்கிறாங்க, இப்படி கார்த்தியே இல்லாமல் பண்ணது கதிர்னு. இந்த பக்கம் லிங்கம் வேறு புவனேஸ்வரியையும் பசுபதியை ஏற்றி விட்டுடுறாங்க. அந்த கதிர் தான் இப்படி நம்ம தம்பியே இல்லாம பண்ணி மறைச்சு வச்சிருக்கான்னு. இதனால கோபமான புவனேஸ்வரி ரகுராமுக்கு சாபம் எல்லாம் விட்டு அந்த இடத்துல திட்டிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ரகுராம், இங்க பாருங்க குருபரன் சார், நீங்க சட்டப்படி என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியே பண்ணுங்க. ஆனா ஒரு விஷயம் புவனேஸ்வரி, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னதும் இந்த பக்கம் புவனேஸ்வரி, உங்க குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் இதே நிலைமை தான் ரகுராம், உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு புவனேஸ்வரி செம்ம டென்ஷன்ல கத்துறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா குருபரன் வந்து சரி இவரை உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு கொண்டு போங்க அப்படின்னதும் நம்ம கார்த்தியை கொண்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் அதிகாரிங்க எல்லாருமே கிளம்பி நேரா ரகுராம் வீட்டுக்கு வந்து நம்ம கதிரை வந்து கைது பண்ணிடுறாங்க. இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. நான் தான் சொன்னேன்ல இவன் தான் கார்த்தியை இது பண்ணிருப்பான்னு அப்படின்னு பத்மா பார்வதியும் நம்ம கதிருக்கு எகென்ஸ்டா தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம கதிர் வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. ஐயோ சார் என்ன நம்புங்க சார், என்னோட பஸ் எப்படி அங்க வந்துச்சுன்னு தெரியா, எனக்கு எதுவுமே தெரியாது சார், பிளீஸ் சார் என்ன நம்புங்க அப்படின்னு அந்த இடத்துல கெஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயாவும் ஜானகி என்ன பண்றேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. மாயா என்ன விடு மாயா, நான் உண்மையை சொல்லி கதிரை காப்பாத்தணும் அப்படின்னதும் ஐயோ பெரியம்மா கொஞ்சம் பொறுமையா இருங்க பெரியம்மா அப்படின்னு மாயா வந்து ஜானகியை தடுத்து நிறுத்துறாங்க. எவ்வளவு சொல்லியும் கேட்காம உடனே கதிரை வந்து அதிகாரிங்க அங்க இருந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஜானகி அழன்னா அழுதுட்டு இருக்காங்க. மாயா நம்மளால கதிர் வந்து கஷ்டப்படுறான், இப்ப நான் என்ன மாயா பண்ணுவான் அப்படின்னு ஜானகி தவிக்கிறாங்க. இந்த பக்கம் தனா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து தனாவை கூப்பிட்டு, பாத்தியம்மா இப்படி ஒரு பொறுக்கிய உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பாவி ஆயிட்டேனா அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து தலையில அடிச்சுக்கிறாங்க. ஐயோ அப்பா நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் அப்படின்னு கதிர் பற்றி உண்மையை சொல்லலான்னு வராங்க தனா. உடனே மாயா வந்து கண்ணை காமிச்சதும் தனா வந்து அமைதி ஆயிடுறாங்க. சொல்லுமா என்ன சொல்ல வார, இங்க பாருங்கப்பா அவன் நமக்கு துரோகம் பண்ணிருக்கலாம், ஆனா கண்டிப்பா கதிர் வந்து காத்தி இல்லாம பண்ணிருப்பான்னு எனக்கு தோணல அப்படின்னதும் என்ன தனா எப்போல இருந்து அவனுக்கு நீ ஆதரவா மாறிட்ட அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் அந்த இடத்துல டென்ஷன் ஆகி கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க அத்தை, என்னால நல்லா புரிஞ்சு கொள்ள முடியுது, கண்டிப்பா கதிர் வந்து காத்தி இல்லாம பண்ண பண்ணிருக்க மாட்டான் அப்படின்னும் போது இங்க பாரு அவனோட பர்ஸ், அதுவும் முக்கியமா அவனோட அடையாள அட்டையே அங்க கிடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நீ எதை வச்சு இப்படி எல்லாம் சொல்ற? வேணும்னே கதிரை மாற்றத்துக்காக வேற யாராச்சும் அதை அங்க கொண்டு போட்டிருக்கலாம்ல அப்படின்னும் போது அப்போதான் மாயா ஜானகி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமா அத்தை, தனா சொல்றதும் வாஸ்தவம் தான். கதிரோட பர்ஸ் வந்து அவங்க எப்படி அத்தை வந்து வந்துச்சு அப்படின்னா நம்ம ரெண்டு பேரையும் தாண்டி மூணாவது மனுஷனுக்கு தெரியும் அத்தை கார்த்தியை நம்ம இப்படி இல்லாம பண்ணது அப்படின்னா கதிரை மாட்டி விடுறதுக்காகத்தான் அந்த நபர் வந்து பர்ஸை போட்டிருக்கணும் அப்படின்னதும் என்ன மாயா சொல்ற அப்படின்னா அந்த ஆள் ஏன் நம்மளை மாட்டி விடல? அதான் அத்தை எனக்கு ஒன்றும் புரியல. அந்த ஆளுக்கு அப்போ கதிர் தான் பகையா இருக்கணும், அதனாலதான் கதிரை மாட்டி விடணுங்கிறதுக்காக கதிரோட பர்ஸை வந்து போட்டிருக்கணும் அப்படின்னதும் இப்போ என்ன மாயா பண்றது? கவலைப்படாதீங்க அத்தை, எங்கேயோ இடிக்குது, நீங்க தயவு செய்து யார்கிட்டயும் இந்த உண்மையை மட்டும் சொல்லிடாதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம மாயா வந்து அந்த இடத்துல ஜானகியை வந்து சமாதானப்படுத்துறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரி வீடே வந்து ரொம்ப சோகமா இருக்கு. அப்போ லிங்கத்தை தான் காமிக்கிறாங்க. லிங்கம் வந்து நக்கலா சிரிக்கிறாங்க. அப்போ சின்னதா ஒரு பிளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு நம்ம லிங்கம் என்ன பண்றாங்கன்னா யோசிக்கிறாங்க, எப்படியோ அந்த கார்த்தியை வந்து நாம இல்லாம பண்ணிட்டோம், ஒரு வேளை அந்த குருபரை சொன்ன மாதிரி கார்த்தி உடலை மறைக்கிறதுக்காக திட்டம் போட்டு வேற யாரும் அங்க அவனை மறைச்சு வச்சுட்டு சாமி சிலையை வச்சிருக்க கூடாதுன்னு என்ன நிச்சயம்? ஒருவேளை இந்த ஜானகியும் மாயாவும் இதை பண்ணிருப்பாங்களா? ஒன்னும் புரியலையே. சரி எதுக்கோ நாம ஒரு வாட்டி பார்க்கலாம், ஏன்னா நம்மளோட ஏதாச்சும் அடையாளம் கிடந்தா நமக்கு பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னுட்டு நம்ம லிங்கம் வந்து யோசிக்கிறாங்க. லிங்கம் வந்து கண்டிப்பா உடனே அந்த இடத்த வந்து தோண்டி பார்க்கும்போது கார்த்தி உடல் இருக்கிறத பார்த்துடுறாங்க. இதை பார்த்து லிங்கமே வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ இவனை எங்க தானா மறைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னா இவனை கண்டுபிடிக்க கூடாதுதான் இந்த சாமி சிலையை வச்சிருக்காங்க. அப்போ அந்த ஜானகி மாயாவும் போன பிறகுதானே இந்த கார்த்தியோட கதையை நாம முடிச்சோம் அப்படின்னா நமக்கு அடுத்து வேற யாரும் வந்திருப்பாங்களா? இல்ல ஒருவேளை இந்த ஜானகியும் மாயாவும் தான் இப்படி பண்ணிருப்பாங்களா? எப்படியோ அதுக்குள்ள நாம எப்படியாச்சும் தப்பிக்கணும், என்ன பண்ணலாம்? இப்போ எந்த ஒரு அடையாளமும் இங்கே இல்லை. அது மட்டும் இல்லாம அந்த ரகுராம் குடும்பத்துல ஒருத்தங்க அரெஸ்ட் ஆனா மட்டும்தான் அவனோட குடும்பமே தலை குனியும். அதே மாதிரி அந்த புவனேஸ்வரியும் யாரையும் சும்மா விட மாட்டா. என் குடும்பம் என் பொண்ணு வாழ்க்கையே இல்லாம பண்ணவங்க குடும்பம் நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு லிங்கம் என்ன பண்ணிருப்பாங்கன்னா கண்டிப்பா பார்வதியை வச்சுதான் நம்ம கதிரோட பர்ஸை வந்து ஆட்டையே போட்டிருக்கணும். நம்ம பார்வதி வந்து அந்த பர்ஸை வந்து லிங்கம் கிட்ட கொடுக்குறாங்க. உடனே லிங்கம் என்ன பண்றாங்கன்னா கார்த்தியோட அந்த இடத்துல நம்ம கதிரோட பர்ஸை மறைச்சு வச்சிருப்பாங்க. இது எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து லிங்கம் வந்து நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த கதிர் இந்த அளவுக்கு துணிஞ்சு பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலங்க. இதுக்கு பின்னாடி தூண்டுதலா இருக்கிறது அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் தான், முக்கியமா மாயா. இங்க பாருங்க எப்படி இந்த கார்த்திக்கு இந்த ஒரு நிலைமை ஏற்பட்டுக்கோ அதே நிலைமை அந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஏற்படணுங்க அப்படின்னதும் இங்க பாரு இப்போ யாரையும் சும்மா விடக்கூடாதுமா அப்படின்னதும், ஆமான்னு முதல்ல கார்த்திக்கும் உரிய காரியங்கள் எல்லாம் முடியட்டும், நம்ம வம்சத்தையா அழிச்சிட்டாங்கன்னு வளர வளர விடாம நமக்கு இருந்தது ஒன்னே ஒண்ணுதான், இப்போ அதுவும் வேரோட அழிஞ்சு போச்சு, அந்த ரகுராம் குடும்பம் வளரக்கூடாது அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி ரொம்ப ஆதங்கப்பட்டு அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரகுராம் வந்து உச்சக்கட்ட கோபத்துல இருந்துட்டு இருக்காங்க. அம்மா, இந்த வீட்டுல இருக்கிற கௌரவம் மானம் எல்லாமே போயிட்டுமா, என்னால இப்பவும் அடிச்சு உறுதியா சொல்ல முடியுமா, இது எல்லாத்துக்கும் ஒரே ஒருத்தங்க தான் காரணம், இதோ நிக்காலே அந்த மாயா அவ தான் அப்படின்னதும் தனா வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. உடனே ரமணி பாட்டி, போதுமா மாயா, நீ எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ முடிச்சு செயல் வந்து கடைசியில எப்படி முடிச்சிருக்கு பாத்தியா, எல்லாம் உன்னால தாண்டி, இப்போ என் புள்ள தலை குனிஞ்சு நீக்கானே அதுக்கும் நீ தான் காரணம், எப்போ நீ உன் நாட்டில இருந்து இங்க காலடி எடுத்து வச்சியோ அதுக்கப்புறமா இந்த வீட்டுல அடுத்தடுத்த பிரச்சனைகள் தான் வந்துச்சு, கடைசியில போலீஸ் வர அளவுக்கு பண்ணிட்டேம்மா, அம்மா தாயே நீ பண்ண வரைக்கும் போதும்மா, தயவு பண்ணி இதுக்கப்புறமும் எது பண்றதா இருந்தா எதுவுமே பண்ணிடாத, உன்னை கெஞ்சி கேட்குறா அப்படின்னு போதும் பாட்டி நான் என்ன பண்ண பாட்டி அப்படின்னு மாயா கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகியும், எங்க மாயா தனாவுக்கு நல்லது தானே பண்ணிருக்கா, அந்த காத்தி இல்லாம போனதுக்கும் மாயாவுக்கு என்னங்க சம்மந்தம் அப்படின்னு ஜானகி கேட்கும்போது, நீ பேசாத, சொல்ல போனா மாயாவை விட நீ தான் எல்லாத்துக்குமே முழு காரணம், நீ தான் மாயாவை ஊர்ல இருந்து கூட்டிட்டு வந்த, அதுக்கப்புறமா நான் வீட்டை விட்டு மாயாவை போக சொல்லியும் நீ தான் மாயாவை உள்ளெடுத்த, இப்போ என் பொண்ணு வாழ்க்கையை நீ தான் கெடுத்த, கடைசியில எல்லாரும் நிம்மதியும் கெடுத்துட்டு இல்ல, இங்க பாரு இப்படி குடும்ப கௌரவத்தையும் இல்லாம பண்ணிட்டே ஜானகி, உன் மேல நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சேன், கடைசியில குடும்பம் மானம் கௌரவம் எல்லாத்தையும் நீயும் அந்த மாயாவும் சேர்ந்து பறிச்சிட்டீங்களா அப்படின்னு போது நம்ம மாயா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ அப்பா, இது எல்லாத்துக்கும் காரணமே நான் தான் அப்பா, நீங்க பாட்டுக்கு மாயாவையும் அம்மாவையும் திட்டுறீங்களே அப்படின்னு தனா ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரகுராம், இங்க பாருங்கம்மா, இதுக்கப்புறமும் நாம அசிங்கப்படுறதுக்கு எதுவுமே இல்லைம்மா, நான் அசிங்கப்பட்டது எல்லாமே போதும், ஒன்றும் இந்த வீட்டுல நான் இருக்கணும் இல்லையா இந்த மாயா இருக்கணுங்கிற மாதிரி ரகுராம் வந்து ஒரு அதிரடியான முடிவெடுப்பாங்க. அப்படி நம்ம மாயாவை வீட்டை விட்டு விரட்டி அடிச்சாலும் விரட்டி அடிச்சதுக்கு அப்புறமா நம்ம கதிரையும் போட்டு பயங்கரமா திட்டுவாங்க. இந்த வீட்டுல இருக்கிற யாராச்சும் அந்த கதிரை வெளியில எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணா இந்த வீட்டுல யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு போது கதிரை வந்து வெளியில எடுக்கிறதுக்கு யார் முயற்சி பண்ணுவா, நம்ம ஜானகியும் மாயாவும் தான். அப்போ உடனே ரகுராம் சொல்லுவாங்க, ஒரு வேளை என்ன மீறி கதிரை வந்து வெளியில எடுக்கிறதுக்கு யாராச்சும் முயற்சி பண்ணா ஒண்ணு நான் இருக்க மாட்டேன் இல்லையா இந்த வீட்டுல அந்த ரெண்டு பேரும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஜானகி மாயாவை குத்தி காட்டுவாங்க. இதனால நம்ம தனா வந்து கதிர் பற்றிய அதே மாதிரி மாயா பற்றிய உண்மைகள் கார்த்தியோட பொறுக்கித்தனத்தெல்லாம் நம்ம ரகுராம் கிட்ட உடைக்கிறதுக்கு அநேகமா வாய்ப்பு இருக்கு. இந்த சந்தர்ப்பத்திலேயாச்சும் தனா எப்படியாச்சும் உண்மையை வந்து நம்ம ரகுராம் கிட்ட சொல்லியே ஆகணும். ஸோ அவங்க சொன்னா புரிஞ்சுப்பாங்க நம்ம ரகுராம். நம்ம தனா வந்து இந்த சந்தர்ப்பத்திலேயாச்சும் ரகுராம் கிட்ட உண்மையை சொல்லணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்க